அரசு தரவுகளின்படி இந்தியாவில் ஒவ்வொரு இரண்டு பெண்களிலும் ஒரு பேர் இரத்த சோகையால் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஆண்களுடன் ஒப்பிடும்பொழுது பெண்களின் ஹீமோகுளோபின் குறைவாக இருப்பதற்கான அபாயம் அதிகமாக இருக்கும். ஏனெனில் பெண்களுக்கு ஒவ்வொரு மாதமும் மாதவிடாய் காரணமாக இரத்த இழப்பு ஏற்படுகிறது. தாய்மையை கடவுளின் வடிவமாக பார்க்கப்படுகிறது. ஒரு பெண் மாதவிடாய் காரணமாகத்தான் தாயாக முடியும். உண்மை என்னவெனில் மாதவிடாய் நம் பெண்களின் மிகப்பெரிய சக்தியாகும். ஆனால் இது ஏன் பெரிய சிக்கலாக மாறியுள்ளது? ஏனெனில் நாம் தவறான உணவு பழக்கங்களை வாழ்க்கையின் ஒரு பகுதியாக்கிக் கொண்டுள்ளோம். மொபைல் சாதனங்களுக்கு அடிமைப்பட்டு உள்ளோம். உடற்பயிற்சி குறைவாக செய்யப்படுகிறது. தூக்கம் போதுமானதாக கிடைக்கவில்லை. மாதவிடாய் நேரத்தில் மிக நெருங்கிய தொடர்புடைய பிரச்சனை ஹீமோகுளோபின் குறைவு. ஹீமோகுளோபின் குறைவு ஏற்படுவதற்கு காரணம் இரத்தத்தில் இரும்பு அளவு குறைவாக இருக்கிறது. ஆய்வுகளின்படி மாதவிடாய் காலத்தில் முப்பது முதல் எண்பது மில்லி லிட்டர் வரை இரத்தம் ஒரு பெண்ணின் உடலிலிருந்து வெளியேறும். சரி, உணவு மற்றும் வாழ்க்கை முறையின் மூலம் இந்த இரத்த இழப்பை முறையாக தணிக்காமல் இருந்தால் உடலில் இரும்பு சேமிப்பு குறைந்து பெண்கள் குறைந்த ஹீமோகுளோபின் நிலைக்கு சிக்கிப் போகின்றனர். ஹீமோகுளோபின் குறைவாக இருப்பதால் பெண்களுக்கு பெரும்பாலும் மூச்சு பிடிக்கும், தலைவலி ஏற்படும், சுழற்சி வருவது போன்ற திணறல்கள், கண்களுக்கு முன் இருள் மறையும், உடல் வேகமாக சோர்வாகும், கைகள் மற்றும் கால் பகுதியில் துவண்டல் அல்லது வலி, இரத்த அழுத்தம் குறைவாக இருக்கலாம். மாதவிடாய் காலத்தில் இரத்த ஓட்டம் அதிகரிக்கலாம். முடிகள் கொட்டுதல், தோல் உலர்ந்து பளபளப்பில்லாமல் இருக்கும். நீங்கள் கேட்டிருப்பீர்கள், படித்திருப்பீர்கள் அல்லது அனுபவித்திருக்கலாம். இப்பொழுது சிறுமிகள் மிகவும் சீக்கிரம் மாதவிடாய் காலத்தை தொடங்கிவிடுகின்றனர். அவர்களுடைய நுண்ணிய உடலில் ஹீமோகுளோபின் குறைவாக இருந்தால் அவர்களின் உயரம் குறைவாக வளர்கிறது. உடல் மற்றும் இனப்பெருக்க உறுப்புகளின் வளர்ச்சி குறைகிறது மற்றும் உடல் பருமனாக மாறுகிறது. இந்த சிறுமிகள் பிறகு கர்ப்பப்பிடிப்பில் சிரமங்கள், காலத்திற்கு முன் பிறப்பு, புதிதாக பிறந்த குழந்தையின் பலவீனம் போன்ற பல பிரச்சனைகளை எதிர்கொள்ள நேரிடும். ஆகவே இந்த விஷயத்தை எளிதில் எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஹீமோகுளோபின் மட்டத்தை உயர்த்தவும் பராமரிக்கவும் முதன்மையாக இரும்பு தேவைப்படுகிறது. இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சிலின் படி மாதவிடாய் கொண்ட பெண்களுக்கு தினசரி இருபத்தி ஒன்பது மில்லிகிராம் இரும்பு தேவை. இரும்பு மற்றும் பிற ஊட்டச்சத்து பொருட்களை பெறுவதற்கான எளிய வழி உலகின் அனைத்து நாடுகளிலும் பரவலாக பயன்படுத்தப்படும் வழி, அதாவது ஊட்டச்சத்து மாத்திரைகள். நியூட்ரிசார்ஜ் உமன் என்பது பெண்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு சிறப்பு மல்டிவிட்டமின் மாத்திரையாகும். இது ஹீமோகுளோபினை மட்டுமல்ல, ஸ்டாமினாவையும் அதிகரிக்கிறது. மாதவிடாய் முன்வரும் அறிகுறிகளை குறைக்க உதவுகிறது. மாதவிடாய் காலத்தில் ஏற்படும் வலியை குறைக்கிறது. இரத்த ஓட்டத்தை சீர் செய்கிறது.
லியூகோரியா மற்றும் பிசிஓடி போன்ற பிரச்சனைகளில் நிவாரணம் தருகிறது. முடியின் அளவை அதிகரிக்கிறது. தோலை இளம் நிலையிலேயே வைத்துக் கொள்கிறது. எலும்புகளை வலிமை செய்கிறது. கைகள் மற்றும் கால்களில் ஏற்படும் வலியை குறைக்கிறது மற்றும் மனநிலையின் மாற்றங்களை கட்டுப்படுத்த உதவுகிறது. நியூட்ரிசார்ஜ் உமன் ஒவ்வொரு மாத்திரையிலும் அதிகமாக உறிஞ்சப்படும் இருபத்தி ஓரு மில்லிகிராம் இரும்பு, பதிமூன்று விதமான விட்டமின்கள், பதிமூன்று கனிமங்கள், பதிமூன்று பழங்களின் சத்துக்கள் கலந்த ஒரு கலவை, ஆறு மூலிகைகள் மற்றும் ஐந்து அமினோ அமிலங்கள் உள்ளன. இதனால் இது ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஊட்டச்சத்துக்களால் நிறைந்த முழுமையான மல்டி விட்டமின் மற்றும் கனிமம் கொண்ட மாத்திரையாகும். மாதவிடாய் சக்தி உள்ள எந்த பெண்மணியிடமும் இருந்தாலும் நியூட்ரிசார்ஜ் உமன் ஒரு பாதுகாப்பு கவசமாக இருந்து அவர்களின் உடல் நலத்தை பாதுகாத்து அவர்களின் பயணத்தை தடைகள் இல்லாமல் தொடர உதவுகிறது. இந்தியா முழுவதும் லட்சக்கணக்கான பெண்கள் நியூட்ரிசார்ஜ் உமன் மூலம் இந்த பாதுகாப்பை பெறுகின்றனர். நியூட்ரிசார்ஜ் உமன் மீது நடைபெற்ற மருத்துவ பரிசோதனைகள் காட்டியது, தொடர்ந்து மூன்று மாதங்கள் நியூட்ரிசார்ஜ் உமன் மாத்திரைகளை எடுத்தால் பெண்களின் ஹீமோகுளோபின் அளவு இரண்டு புள்ளி ஐந்து கிராமிலிருந்து மூன்று கிராம் வரை அதிகரித்துள்ளது. குறைந்தது மூன்று மாதங்கள் தினமும் காலை உணவுக்கு பிறகு நியூட்ரிசார்ஜ் உமன் ஒரு மாத்திரையை எடுத்துக்கொண்டு அதன் விளைவுகளை பாருங்கள். நியூட்ரிசார்ஜ் உமனின் உதவியால் நீங்கள் மாதவிடாயை ஒரு பெரிய சிக்கல் என்று பார்க்காமல் உங்கள் மிக பெரும் சக்தியாக மாற்றிக்கொள்ளுங்கள்.